ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிட்ஸுக்கான நியூ பேட்ச் ஜான்வரியில் ஸ்போக்கன் ஹிந்தி கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ என்னோடய டீச்சிங் மெத்தட் எப்படி இருக்குன்னா, நார்மலாக நம்ம ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு என்ன மாதிரியான சென்டென்சஸ் தேவையோ அந்த மாதிரியானது தான் எடுக்க போகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கர் அப்படின்னா அதை செய்யின்னு அர்த்தம், டூ அப்படின்னு அர்த்தம். ஏ காம் கரோ, இந்த வேலையை செய். இதே கமரா சாஃப் கரோ அப்படின்னா ரூமை க்ளீன் பண்ணு. இந்த மாதிரி simple sentences. So through Tamil or English ரெண்டு மூலமாகவும் எடுக்கிறேன். இப்போ சி அப்படின்னா தேக்கோ அப்படின்னு சொல்லுவோம். அதை பாருன்றதை ஹிந்தியில் தேக்கோன்னு சொல்லணும். டிவி பாருனாலும் அங்கே தான், அங்கே பாரு அப்படின்றதுக்கும். ஸோ அங்கே பாருன்னா உதர் தேக்கோ, டிவி தேக்கோ அப்படின்னா டிவி பாரு. ஸோ இந்த மாதிரி சிம்பிள் வேல ஹிந்தி கற்றுக்கணுன்னா நான் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்கோங்க. நியூ பேட்ச் வந்து ஜான்வரியில் ஸ்டார்ட் ஆக போகுது. யாருக்கு இன்ட்ரெஸ்ட்டோ ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.